மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம்புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டுமென்று வேண்டி நிற்கின்ற பக்தர்களை நோக்கி எம்பெருமான் அந்த மணிமண்டப வாயிலே கோலாகலமாக எழுந்தருள வானத்து தேவர்கள் எல்லாம் பூமாரி பொழிந்து வருக வருக என்று தேவாதி தேவனே வருக, தேவர்களின் தலைவா வருக, எம்பெருமான் ஆறுமுகப் பெருமான் கஜவல்லி மகாவல்லி சமேதராக இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானாசக்தியோடு எம்பெருமான் எழுந்தருளுகின்ற ஆறுமுகப் பெருமானுடைய அந்த தேர்ப்பவனிக்காக ஆரோகணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சுப முகூர்த்த வேளையிலே அங்கே மணிமண்டப வாயிலை நோக்கி எம்பெருமான் வருகை தருகின்ற அந்த அற்புத காட்சியை, கண்கொள்ளா காட்சியை கண்ணாரக் கண்டு கையாரத் தொழுது மெய்யாரத் ததும்பி தொழுதுவிட வேண்டும் என்று பக்தர்கள் எல்லோரும் அங்கே தொழுது கொண்டிருக்க காண்டாமணியினுடைய நாத ஒலியானது தேவர்களே வருக. உண்மையிலே அந்த ஆறுமுகப் பெருமானுடைய அருட்கோலத்தை பார்க்கிறோம். எங்கனுமே காணதற்கரிய அந்த அற்புத காட்சியை தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமாரி பொழிந்து தே தேவ தலைவனே வருக என்று வரவேற்க தங்கமணி குடைகள் நிழல் செய்கின்ற காட்சியோடு சாமரைகள் கொடிகள் ஆலவட்டங்கள் அசைந்தாடி கொண்டிருக்கின்ற அந்த அற்புதத்தோடு எம்பெருமான் அங்கே தேர் முட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த தேர்முட்டியை நோக்கி எழுந்தருளுகின்ற அந்த அற்புத காட்சியை காணுகின்றோம். அடியார்களுடைய திருத்தோளிலே அடியவர்களை தாங்கிக் கொள்ளுகின்ற வகையிலே எம்பெருமான் இந்த உலகத்தை தாங்கிக் கொள்ள வேண்டிய பரம்பொருளே என்று உன்னை தாங்கிக் கொள்ளுகிறோம் என்று அன்பர்கள் எல்லோரும் அங்கே திருத்தோளிலே தாங்கிய வண்ணமாக தேர்முட்டியை நோக்கி எம்பெருமான் எழுந்தருளுகிறார். ஆறுமுகப் பெருமான் ஈசானம், தத்புருஷம், வாமனம், அகோரம், சத்தியோசாதனம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்து முகங்களோடு அதோ முகம் என்ற விசேட முகத்தோடு கூடிய பரம்பொருளாக இப்போது அங்கே திருத்தேரை நோக்கி, அந்த சித்திரத்தேரை நோக்கி, சிற்பத்தேரை நோக்கி, அழகிய தங்கரதத்தை நோக்கி ஆரோகணித்துக் கொண்டிருக்கின்ற உண்மையிலே இந்த ஈழமணி திருநாட்டினுடைய சைவ தமிழ் அன்பர்கள் எல்லோரும் ஒன்று கூடி நிற்கின்ற அந்த அதி அற்புதமான காட்சியை இந்த நல்லை நகர் வீதியிலே நின்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த புண்ணிய சேத்திரத்தினுடைய திருவீதியிலே இன்றும் பாவவினை போக்கி அங்கே பரிதவிக்கும் அடியவர்களுக்கெல்லாம் வாழ்வு கேட்கின்ற வகையிலே தேர் ஓட்டம் என்றால் மகோற்சவத்தினுடைய உண்மையான தத்துவம் அழித்தல் என்பது பொருள். அங்கே அழித்தல் என்பது அங்கே ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகின்ற மும்மலங்களையும் அழித்தலே ஆகும். அந்த வகையிலே இப்போது எம்பெருமான் அங்கே தேர் முட்டியிலே மெல்ல மெல்ல அன்பர்களுடைய திருத்தோளிலே ஆரோகணித்து அங்கே தேருக்கு எழுந்தருளுவதற்காக சென்று கொண்டிருக்கின்ற அந்த அற்புத காட்சியை எல்லோரும் கண்ணாரக் கண்டு கையாரத் தொழும் வகையிலே அங்கே அருட்காட்சி தென்படுகின்றது.
எம்பெருமானுடைய திருத்தேரிலே ஆரோகணிக்கின்ற அந்த காட்சியோடு அடியார்களுடைய கரங்களெல்லாம் சிறங்குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன் கடல் வேல்க என்று போற்றுகின்ற வகையிலே அங்கே அற்புதமாக எல்லோரும் அங்கே மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் பிறையார் களற்கு என் கைதான் தலைமேல் வைத்து என்று சொல்லுகின்ற அளவிலே பிரார்த்தனை செய்து எம்பெருமானே உன்னிடத்தில் சரண் புகுந்து நிற்கின்றோம் என்று வேண்டுதல் செய்கின்ற பக்தர் குழாம்களை இந்த அதிகாலை பொழுது nallur தேரடியிலே நின்று கொண்டிருக்கின்ற அன்பர் குழாம்களை எல்லாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். எம்பெருமானுக்கு பஞ்சாராத்து தீபம் காண்பிக்கப்படுகிறது. எல்லா அன்பர்களும் ஐ ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெருங்கரணங்கள் நான்கும் சிந்தையாக குணமொரு மூன்றும் திருத்து சாத்வீகமே என்று போற்றுதற்குரிய வகையிலே அன்று சுந்தரப்பெருமான் தில்லையிலே நடராஜரை எவ்வாறு பிரார்த்தனை செய்தாரோ அதே போல இப்போது ஆறுமுக சுவாமிக்கு அங்கே குமார தந்திர முறைப்படி முருகப்பெருமானுடைய திருக்கோலத்திலே அந்தன சிவாச்சாரியர்கள் தீப ஆராதனைகள் காண்பிக்க அந்த வாக மாலைகள் மெல்ல மெல்ல அசைந்து கொண்டிருக்க தேவாதி தேவர்களே வருக என்று சொல்லி அந்த கொடி குடைகள் ஆடுகின்ற அந்த காட்சிகளோடு அங்கே கட்டியங்கூறுகின்ற ஒரு நிகழ்வு சம்பிரதாயமாக மகோற்சவ காலங்களிலே ராஜ உபசாரம் என்று சொல்லுவார்கள். எம்பெருமானுடைய அந்த திருத்தேருக்கான கட்டியங்கூறுகின்ற வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்வை தொடர்ந்து அங்கே திருத்தேரானது மெல்ல மெல்ல அசைந்து அங்கே அசைந்து அசைந்து வருகின்ற அந்த அற்புத காட்சியை காணுகின்றோம். அடியவர்கள் எல்லோரும் அரோகரா அரோகரா என்று கூற அங்கே பேரிய முழக்கத்தோடு முன்னே முரசு ஒலிக்கின்ற அந்த காட்சி. தொண்டர்கள் முதலான சண்டிகேஸ்வரர் ஆட, தொந்த நவ வீரர்கள் ஆட, தாராத நவ முனிகள் தானாட நீயாட, தமையனென முன்பு வருவாய் தகதக என மயிலேறி திருநடனம் ஆடி வரும் தணிகாசல கடவுளை என்று போற்றும் வகையிலே இப்போது எம்பெருமானுடைய திருத்தேர் ஆலயத்தினுடைய அந்த மணிமண்டப வாயிலே அங்கே எழுந்தருளி இருக்கின்ற அந்த காட்சியை காணுகின்றோம். அங்கே குங்குலிய கலிய நாயனாரை போன்று அந்த தூப காட்சி அங்கே வானெழுந்து வாசனை பரப்புகின்ற காட்சியை பார்க்கிற போது நெஞ்சமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாரா என்று தாயுமான சுவாமிகள் கூறியிருக்கிறார்.
மானம் கதைக்காத.